ஆடிய திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது. தொண்டைவள நாடு இருபத்தி நான்கு கோட்டங்களாக பிரிந்து இருந்தது. அதிலே புலியூர் கோட்டமும் ஒன்று. அந்த புலியூர் கோட்டத்திற்கு குன்றத்தூர் என்ற திருப்பெயரும் உண்டு. அங்கே நாற்பத்தி எண்ணாயிரம் சைவ வேளாள பெருமக்களாகிய சிவன் அடியார்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு வரிசை கிழான், புரிசை கிழான், வெண்குளப்ப கிழான், குன்றத்தூர் கிழான் என்ற பல பட்ட பெயர்களும் உண்டு. சேக்கிழார் என்றால் சே என்றால் விளைநிலம், கிழார் என்றால் பல நிலங்களுக்கு சொந்தக்காரர் என்ற பொருளும் உண்டு. அந்த சீர் பெற்ற சிறப்பு பெற்ற சைவ வேளாள பெருமக்கள் வகையிலே அருண்மொழி தேவன் என்ற ராமவர்மன் என்ற சிவனடியார் இருந்தார். அவருக்கு பாலவராயர் என்ற தம்பியும் உண்டு. அந்த அருண்மொழி தேவன் என்ற சேக்கிழாரின் பக்தியை, நேர்மையை, நீதியை கண்ட அப்போது சோழவள நாட்டை ஆட்சி செய்த இரண்டாம் குலோத்துங்கன் என்ற அனபாய சோழன் அவரை அழைத்து உத்தம சோழ பல்லவர் என்ற பட்டத்தை அழைத்து தலைமை அமைச்சராக்கி அழகு பார்க்கின்றான். அப்போது சோழவள நாட்டிலே சைவ சமயத்திற்கு இணையாக சமண மதமும் வளர்ந்து இருந்தது. சமண முனிவர் திருத்தக்க தேவர் எழுதிய ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றான சீவக சிந்தாமணியை படித்து அதிலே மனம் லயித்து அரசு அலுவல்களை செய்ய மறக்கின்றார் மன்னர். எத்தனையோ திருத்தொண்டர்களின் சிவகதை இருக்க, இம்மைக்கும் மறுமைக்கும் முக்தி அளிக்கக்கூடிய சிவகதை இருக்க, இம்மைக்கும் மறுமைக்கும் முக்தி அளிக்காத அவகதையிலே மன்னரின் மனம் லயித்து நிற்கின்றதே என்று எண்ணிய நமது சேக்கிழார் பெருமான் அவர்கள் மன்னர் அனபாய சோழனுக்கு திருத்தொண்டர்களின் வரலாறை எடுத்து கூறுகின்றார். திருவாரூரில் எழுந்து அருளியிருக்கின்ற வீதி விடங்கப் பெருமான் திருநாவலூரில் எழுந்து அருளிய சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்ற அடியை எடுத்து கொடுக்க அதையே முதல் அடியாக கொண்டு சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை இயற்றியுள்ளார்கள். அது பதினோரு அருமையான பாசுரங்களால் ஆனது. அதனை பின்பற்றி திருநாரையூரில் பொல்லா பிள்ளையாரின் அருளுக்கு பாத்திரமான நம்பியாண்டார் நம்பி என்னும் தவ செல்வர் திருத்தொண்டர் திருவந்தாதி என்னும் அரிய நூலை இயற்றி உள்ளார்கள் என்று திருத்தொண்டர்களின் வரலாறை அனபாய சோழனுக்கு எடுத்து உரைக்கின்றார் சேக்கிழார் பெருமான் அவர்கள். அத்தகைய திருத்தொண்டர்களின் வரலாறை நீங்கள் விரிவாக எடுத்து அருள வேண்டும், அதனை நூல் வடிவம் ஆக்குங்கள் என்று மன்னன் அனபாய சோழன் கட்டளையிட அன்றே சிதம்பரம் சென்று திருக்குளத்திலே நீராடி நெஞ்சிலே ஐந்தெழுத்து மந்திரத்தை நிலைநிறுத்தி தில்லைக்கூத்தன் ஆலயத்துக்கு சென்று தில்லைக்கூத்தனை கண்டு வணங்கி அழுது தொழுது அடியார்களின் வரலாறை எழுத அடி எடுத்து கொடுக்க வேண்டும் என்று தலைமை அமைச்சராகிய சேக்கிழார் பணிந்து நிற்கின்றார். அப்போது விண்ணவரும் மன்னவரும் அடியாரும் சிவன் அடியாரும் மடாதிபதிகளும் தில்லைவாழ் அந்தணர் காதுகளிலே ஒலிக்கும் வண்ணம் உலகலாம் என்று தொடங்கும் அடியை எடுத்து கொடுக்கின்றார் தில்லை கூத்தனாகிய நடராஜ பெருமான். அதற்கு சான்றாக தில்லை கூத்தனின் பாத சிலம்பொலியும் கேட்கின்றது. ஆயிரங்கால் மண்டபத்திலே அமர்ந்து உலகெல்லாம் தொடங்கும் என்று அடியை முதல் அடியாக கொண்டு அறுபத்தி மூணு திருத்தொண்டர்களின் வரலாறை பெரியபுராணம் என்னும் காவியமாக எழுதத் தொடங்குகின்றார் சேக்கிழார் பெருமான் அவர்கள். சேக்கிழார் எழுதிய பெரியபுராணம் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கின்றது, அந்த நூலை எழுதுவதற்கு சேக்கிழாருக்கு யார் யார் உதவி செய்கின்றார்கள் என்பதை அறிந்து மன்னன் அனபாய சோழன் அந்த அடியவர்களுக்கு அருளாளர்களுக்கு பொன்னையும் பொருளையும் வாரி வாரி வழங்குகின்றான். பிறகு பெரியபுராணம் இறுதி வடிவம் பெற்றுவிட்டது என்பதை அறிந்து தில்லை நகருக்கு நால்வகை சேனைகளுடன் புறப்பட்டு சென்று அந்த தில்லை கூத்தனை சந்தித்து ஆலயத்திலே இருக்கும்போது அங்கே ஒரு அசரீரி தோன்றுகின்றது. எனது அன்பன் சேக்கிழார் நமது அடியவர்களின் வரலாற்றை பெரியபுராணம் என்னும் காவியமாக இயற்றியுள்ளான். பகைவரை வேல் கொண்டு அடக்கும் மன்னவனே, அந்த பெரிய புராணத்தை படித்து இன்புற்று மகிழ்ந்து இருப்பாயாக என்று அசரீரி அங்கே ஒலிக்கின்றது. அதற்கு இணையாக சிவபெருமானின் பாத சிலம்பொலியும் கேட்கின்றது.
பொன்னம்பலத்தை அடியவர்கள் தூய நீரால் மெழுகி ஆறு கால்களை உடைய ஞான பீடத்தை நிறுவி அதற்கு மேல் வெண்பட்டை போர்த்தி அதற்கு மேல் வெள்ளை துணியை விரித்து அதற்கு மேல் நறுமணமிக்க மலர்களை தூவி அதிலே பெரியபுராணம் என்னும் காவியத்தை வைத்து பாடத் தொடங்குகின்றார் சேக்கிழார் பெருமான் அவர்கள். சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்திலே தொடங்கி அடுத்த ஆண்டு சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்திலே பெரிய புராணத்தின் விரிவுரை தொடரும் என்கின்றார்கள். அந்த பெரிய புராணத்தை கேட்பதற்காக கடல் வெள்ளம் போல் அலை அலையாக அடியவர்களும் மெய்ய அடியார்களும் சிவநேச செல்வர்களும் சித்தன் அடியார்களும் சிவன் அடியார்களும் அருளாளர்களும் அங்கே சிதம்பரத்திலே கூடுகின்றார்கள். பிறகு மன்னன் யானையை அலங்கரித்து முத்து சீவிகை வெண்கொற்றை பிடித்து தங்க பீடத்திலே வெண்பட்டு போர்த்தி அதிலே சேக்கிழார் இயற்றிய பெரிய புராணத்தை வைத்து பெரிய புராணத்தை வைத்து யானை மேல் நமது சேக்கிழாரை ஏற்றி அவருக்கு பின்னால் மன்னன் அனபாய சோழன் அமர்ந்து வெண்சாமரம் வீசி சிதம்பரம் நகரிலே தெருவிலே அவரை பவனி வர அழைத்து வருகின்றான். பிறகு மக்கள் மகிழ மன்றத்தை கூட்டி தொண்டர் சீர் பரவுவார் என்ற பட்டத்தை அளித்து உயர்ந்த ஞானபீடத்திலே தலைமை அமைச்சராகிய சேக்கிழாரை அமர்த்தி குனிந்து பணன் பணிந்து வணங்கி போற்றுகின்றான். பிறகு அவருடைய தம்பியாகிய பாலவராயரையும் அமைச்சர் ஆக்குகின்றார் மன்னர் அனபாய சோழன். ராமாயணம், மகாபாரதம் ஆகியவை வடமொழியிலிருந்து தமிழுக்கு மொழிமாற்றம் செய்யப்பட்ட நூல்கள். ஆனால் அறுபத்தி மூணு திருத்தொண்டர்களின் வரலாற்றை கூறும், நாயன்மார்களின் வரலாற்றை கூறும் பெரிய புராணம் தமிழிலே எழுதப்பட்ட மூலகாவியம் ஆகும். தமிழ் உள்ளவரை, சைவம் உள்ளவரை, சிவம் உள்ளவரை, உலகம் உள்ளவரை, சூரிய சந்திரர்கள் உள்ளவரை, அடியார்கள் உள்ளவரை, மெய்யடியார்கள் உள்ளவரை, சிவன் அடியார்கள் உள்ளவரை, சிவ தொண்டர்கள் உள்ளவரை, பெரிய புராணமும் அதனை இயற்றிய சேக்கிழாரின் புகழும் நின்று நிலைத்து நிற்கும் என்பதில் ஐயமில்லை. ஓம் நமச்சிவாய. ஆடிய.